அந்த ராம்நாடு மாவட்டம் ஃபுல்லாமே வறட்சியான மாவட்டம். வறட்சியான மாவட்டம்னா தண்ணி இருக்காது, வேலிக்கருவு அதிகமாக இருக்கும், சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அங்கே உள்ள வீடுகள்லாம் ஹீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு.
ஃபஸ்ட்டு படம் எனக்கு இப்படி ஒரு படம் பண்ணது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது படமாக இருக்கிறத விட காவியமாக தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு படமாக பார்த்தீங்கன்னா இது எனக்கு படமாக தோணலை இன்றைக்கி வரைக்கும். நான் இது ஒரு நூறு தடவை நானே பார்த்துட்டேன். இது ஒரு காவியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி தான் நான் நினைப்பீங்க. பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த மகேஷ்க்கு ஃபஸ்ட்டு அதை ஒரு யூடியூப்பாக தான் அவர் போட்டிருந்தார். அந்த கதையை தான் நான் வந்து ரொம்ப ஐயா எங்கள் ஐயா சொன்ன மாதிரி எனக்கு கதை ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சு. ரொம்பலாம் தேடலை, ஒன்றுமே பண்ணலை. மகேஷ் வீடியோ போட்டார், அதை பார்த்து அப்படியே ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், ரொம்ப ரிஸ்க்கெல்லாம் எடுத்துக்கலை. அதுவும் ஃபஸ்ட்டு படத்தில் வந்து ஐயா முத்தமிழ் அறிஞர் கலைஞரை அவருடைய வீட்டு வசதி திட்டத்தை வச்சு எடுத்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய கலைத்துறையிலேருந்து மூத்த குடி அவர். அவருடைய நம்ம படத்தில் அவருடைய இதை மென்ஷன் பண்ணி எனக்கு ஒரு சந்தோஷம். அது இந்த மாற்றுக்கிறது கிடையாது. அதான் இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்குனதில் அன்னைக்கு இருந்த விருதுநகர் மாவட்ட கலெக்டர் ஐயா மேகநாத ரெட்டி ஐயா வந்து அப்படி ஒரு விஷயத்தை பண்ணுனதுனால தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. இது ஒரு ப்ராசஸ், இது உயிரோட்டமான ஒரு ப்ராசஸ். இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு நாடகத்தன்மை இல்லை, இதில் ஃபுல்லாக உயிர் இருக்குது, அந்த செயலுக்கு பூரா உயிர் இருக்குது. அப்படி ஒரு உயிரோட்டத்தை நான் படமாக்குனது எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே யதார்த்தமாக நடந்துச்சு, எல்லாமே யதார்த்தமாக நடந்துச்சு. எனக்கு எவ்வளோ பேசுறதுக்கு இருக்குது எனக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நன்றியை தான் சொல்ல முடியுது. நன்றி தவிர வேறு ஒன்றும் இல்லை. நன்றியை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்பிக்கைங்கிறது தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நன்றி வந்து எல்லா உயிரிடத்துல இருக்குது, ஆனால் நம்பிக்கை மட்டும் மனுஷங்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த நம்பிக்கையோடு என்னை தேடி, என் அழைப்பை தேடி இவ்வளோ தூரம் பயணித்து நீங்கள் வந்தீங்க. அதுக்கு அத்தனை பேருக்கு மறுபடியும் மறுபடியும் எத்தனை முறை இல்லை கோடியான கோடி முறை நான் நன்றியை சொல்லிக்கிறேன். சீஃப் கெஸ்டாக இருக்க அத்தனை பேருக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அன்பு சகோதரருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். முக்கியமாக ப்ரெஸ்ஸுக்கு எக்ஸ்ட்ரா thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேரை வாழ வச்சுருக்கீங்களே, ஒரே ஒரு வாய்ப்பு நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க, நான் இன்னும் நான் நல்லா பண்ணுவேன், இன்னும் மிகச்சிறப்பாக படம் பண்ணுவேன். எனக்கு ஆயிரம் கதை இருக்குங்க என்கிட்ட. அது கதை கிடையாது, என் வாழ்க்கை தான். புதுசாலாம் நான் யோசிக்கவே மாட்டேன். பூரா என் வாழ்க்கையில் அவ்வளோ வலி இருக்குது, அதெல்லாம் மறுபடியும் படமாக தூக்கிட்டு வருவேன். நான் உங்கள் முன்னே நல்லா பண்ணுவேன். நல்லா, ஏன்னா எனக்கு நல்லா தான் பேச தெரியும், நல்லா தான் நினைக்க தெரியும். படமே எடுத்தாலும் நான் நல்லா தான் படம் எடுப்பேன். அதான். Thanks thanks. வாய்ப்படுத்த அத்தனை பேருக்கு நன்றி நன்றி.
அந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார், என் இல்லத்துக்கு வருவார். வரும்போது அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே, இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு. ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன் அவர் துப்பாக்கி வச்சுருக்காரா, சுட்டு போடுவாரா? இந்த படம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னீங்கன்னா அவர் உடனே ஓகே சொல்லிடுவார் அப்படின்னு. இல்லைண்ணே நீங்கள் வாரீங்களா, நான் வந்தால் உனக்கு இது வேலையான்னு என்னைய கேட்பார். நீ போ, நீ போய் கேளு, கேட்டீங்கன்னா உடனே அது கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லும் போது அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் எப்படியோ பிடிச்சிட்டாரு. பிடிச்சி கிடிச்சிட்டு அவங்க சீன்னா எடுத்துட்டு லாஸ்ட் எண்டு என் சீன்னு இங்கே ஒரு இதுக்கிட்ட சென்னையில் திருவேற்காடுக்குள்ளே வச்சு எடுத்தாப்புல. சரியான வெயில், ரெண்டாவது வந்து மண்டையை புழக்குது, என்னன்னு தெரியலை. கண்ணன்ட்ட தான் பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோமான்னு எனக்கே ஒன்றும் தெரியலை. நடித்து கொடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த ராம்நாடு மாவட்டம் ஃபுல்லாமே வறட்சியான மாவட்டம். வறட்சியான மாவட்டம்னா தண்ணி இருக்காது, வேலிக்கருவு அதிகமாக இருக்கும், சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அங்கே உள்ள வீடுகள்லாம் ஹீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு, உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ளவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இதுக்காகத்தே முதல் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து கொண்டு வந்தார். அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து. இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும். எம்ஜிஆர் ஐயா வாராருன்னா நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமில்லனே, எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம். அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம். அது கரண்ட் போனானே என்ன போனானே அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சுருவோம். இப்படி செய்கிறதே புரட்சி தலைவரை பார்க்க முடியும். முதல் முதலாக என்னுடைய மண் சிவகங்கை மண்ணில் என்னன்னா அடிக்கல் நாட்டிட்டு போனார். அப்போ நான் போய் கை கொடுத்தேன். நாலரை வயசு கை கொடுக்கும் போது. அதுக்கப்புறம் நான் பிறந்ததே சினிமா கொட்டைக்குள்ளே தான் பிறந்தேன். நினைத்ததை முடிப்பவன். எங்கள் அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆருடைய ரசி ரசிகர். கூப்பிட்டு போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த திரையை பார்த்து என் விழியின் உன் விழியை சந்தித்தால் அப்படின்னு அந்த கத்தி சென்றை கற்றுக் கொடுக்கும் போதே நான் பிறந்தேன். பிறந்த ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு. ஏ குடியிருந்த கோயிலா தெரியல எனக்கா. ஏன் நான் பிறந்ததே அப்பத்தேன் பிறந்தோம்னு சொல்கிறேன், எனக்கு என்ன ஆக்சுவலா. ஆமாம், ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்து விட்டுருந்தாரு. இந்த தேட்டரில் இந்த மாதிரி இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புவாங்க. எழுதி அனுப்பும்போது கொடுத்து விட்டுருந்தாங்க.